Hi friends, welcome to AKB kitchen. இன்னைக்கு கிச்சனில் பார்த்தீங்கன்னா நான் எதுக்கு இவ்வளோ ஹாப்பியாக இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பயங்கரமான வெயில் அடிக்குதா. ஸோ என் மருமகா வந்து எனக்கு குளு குளுன்னு சொல்லிட்டு என்ன செஞ்சுருக்கோமா, ஒரு Fruit custard செஞ்சுருக்காங்க.
Fruit custard
ஓகேங்களா? கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக உள்ளதெல்லாம் நான் அவள் கையில் கொடுத்துருவேன். ஸோ அவள் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக எங்களுக்கு செஞ்சு தரப்போது சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குது. ஸோ இப்போ அதுதான் நம்ம டேஸ்ட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? அதுக்கு முன்னால் இன்றைக்கி நம்ம கட்டியிருக்கோம் பார்த்தீங்களா, இந்த சாரீ தான் கிளாட் ஃபேஷன் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. மருமக கட்டியிருக்கிறது ஃபுல்லாக நெட் சாரீ. இது வந்து ஃபுல்லாக பார்ட்டி வியர் ஃபங்க்ஷனுக்கு கட்டக்கூடிய சூப்பரான சாரீ. சாரியோட ரேட்டு 590. பாடி ஃபுல்லாக, அதாவது நெட்லேயே உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே அந்த இதுலேயே வீவிங்லேயே வந்துடும். நல்ல ஒரு த்ரெட் ஒர்க்கு, பீட்ஸு. இங்கே பாருங்கள், செம்மையாக கோல்டன் கலரில் உங்களுக்கு நல்ல வந்து டிசைனர். அப்புறம் வந்து வித் ப்ளவுஸ்லேயுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா அழகான மேங்கோ டிசைன், அந்த மாதிரி எல்லாமே ரொம்ப பர்ஃபெக்டாக ரொம்ப அழகாக இருக்குது. சிங்கிள் ஃப்ளீட்ஸ் விட்டாலுமே ரொம்ப சூப்பராக இருக்குது. நீங்கள் வேணும்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி எங்களை மாதிரினா நீங்கள் இந்த மாதிரி ஃப்ளீட்ஸ் வச்சு கூட நீங்கள் கட்டிக்கலாம். அந்த சாரீ வந்து 590க்கு வந்திருக்கு. இதில் 3 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இப்போ நாங்கள் கட்டியிருக்கோம் பார்த்தீங்களா, இந்த சாரீ நமக்கு கிளாட் ஃபேஷனில் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. 8 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 290, இது 590. ஓகேங்களா? இந்த சாரீ ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்கும், இந்த மாதிரி லைட் கலரும் கூட. அதே மாதிரி இங்கே பாருங்கள், இதான் வந்து உங்களுக்கு முந்தி, இது வந்து வித் ப்ளவுஸோட வரும். இந்த சாரீ வித் ப்ளவுஸோட 6 மீட்டர்ஸ். இது வந்து வித்தவுட் ப்ளவுஸ், அதாவது வித் ப்ளவுஸோட தான் வரும். இது வந்து 6 மீட்டர்ஸ் சாரீ மட்டுமே இருக்குது. அது போக உங்களுக்கு ப்ளவுஸும் வரும் இந்த சாரீ. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு பிடிச்சவங்க வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணுங்கள், அப்படி இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணுங்கள். எது வேணாலும் நீங்கள் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வந்து ஃப்ரூட் கஸ்டர்ட் வந்து மருமக தான் ஃபுல் ப்ரிப்பரேஷன் அவங்க செஞ்சுருக்காங்க, செய்ய போகிறாங்க, செஞ்சு நம்ம தரப்போகிறாங்க, சாப்பிட போகிறோம்.
போய் பார்ப்போம்.
ஓகேங்களா? வாங்க.
கஸ்டர்ட் ஃப்ரூட் நம்ம இன்னைக்கு பண்ணியிருக்கோம்ல, ஸோ இதை வந்து ஃபஸ்ட்டு டேஸ்ட் பண்ணுவோம், அதுக்கப்புறம் வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஓப்பன் பண்ணுறேன். 2 hours வந்து இதை நான் வந்து ஃப்ரீஸ் பண்ணியிருந்தேன். இப்போ வந்து இதை எடுத்து நம்ம சாப்பிட்டு பார்ப்போம். இருங்க நேத்தா, ஓகேவா?
நான் ரெடியாக உட்காந்துருக்கேன். கையில் வந்து கஸ்டர்ட் ஃப்ரூட்.
ஃப்ரூட்
ஓகேங்களா? கஸ்டர்ட் எனக்கே டக்குன்னு வர மாட்டேங்குது.
கிட்டத்தட்ட சாலட்ஸ் மாதிரி கொஞ்சம் லிக்விடான.
ஒரு சாலட் மாதிரி எல்லா ஃப்ரூட்டையும் அவள் போட்டிருக்கா. செம்மையாக இருக்குது.
இது சொல்லவே முடியாது, எப்பவுமே இது சூப்பராக தான் இருக்கும். அதனால்
இதை மாதிரிலாம் செஞ்சு கொடுத்தான்னு வச்சுக்கோங்களேன், செம்ம சூப்பராக இருக்கும்.
பிள்ளைங்க எப்பவுமே கேட்டுட்டு இருப்பாங்க. கொஞ்சம் ஹெல்த்தியும் கூட, ஏன்னா நம்ம ஃப்ரூட்ஸு நட்ஸு அதுதான் நிறைய யூஸ் பண்ணுறோம். ப்ளஸ் வந்து மில்க்கு. ஸோ சுகர் வந்து ரொம்ப கம்மியாக தான் யூஸ் பண்ணியிருக்கோம். அதனால இது ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். அதுவும் இந்த குளிருக்கு வந்து ரொம்ப சில்லுன்னு இருக்கும்.
சில்லுக்குள்ள ஹார்ட்டுக்கு, குளிருக்குல்ல ஹார்ட்டுக்கு.
பசங்க குடிச்சிக்கிட்டு சாரி ஆமாம், இந்த ஹார்ட்டுக்கு வந்து ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும். ஸோ பிள்ளைங்க கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க.
அதாவது ஒரு வாய் வச்சுட்டு நம்ம விடவே முடியாது. அடுத்தடுத்து சாப்பிட்டுட்டே இருக்கும் போது அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. செம்ம சூப்பராக இருக்குது. இதை வந்து நம்ம ஒரு வாயில வச்சுட்டு அடுத்தப்பல நிற்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு பவுல் எனக்கு 4 பவுல் கொடுத்தாலும் இது அப்படியே சாப்பிட்டுட்டே இருப்பேன். வாங்க, இது எப்படி பண்ணுறேங்கிறது என்னுடைய மருமகள் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. வாங்க.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து ஃப்ரூட் கஸ்டர்ட் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு நமக்கு ஃபஸ்ட்டு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துருவோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து 1/2 லிட்டர் ஆஃப் பால் நம்ம சூடு பண்ணி வச்சுருக்கோம், ஓகேங்களா, கொதிக்க வச்சு. ஸோ அது ஒரு 1/2 லிட்டர். அதுக்கப்புறம் வந்து இந்த இது கூட கஸ்டர்ட் பவுடர் வேணும். அது வந்து ஒரு 3 ஸ்பூன்ஸ் நான் எடுத்து வச்சுருக்கேன், டேபிள் ஸ்பூன்ஸு. அதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு 5 ஸ்பூன்ஸ் ஆஃப் சுகர் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து உங்களுக்கு தேவையான ஃப்ரூட்ஸ், நீங்கள் என்னென்ன ஃப்ரூட்ஸ் வேணாலும் போட்டுக்கலாம். நாங்கள் வந்து இப்போ எடுத்துக்கிறது வந்து பொமோகிரானேட்டு, ஆப்பிள், பனானா, அதுக்கப்புறம் கிரேப்ஸு. ஓகேங்களா? அது கூட வந்து கொஞ்சோண்டு டேட்ஸ் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் இங்கே வந்து குட்டி குட்டி நட்ஸ். ஓகேங்களா? உங்களுக்கு தேவை, நீங்கள் இதில் எது வேணாலும் வேணாம்னா எடுக்க வேண்டாம், எது வேணுமோ அதை நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? உங்ககிட்ட வீட்டில் இருக்க ஃப்ரூட்ஸ் வச்சு கூட நீங்கள் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ண போகிறோம்னா, இந்த ஹாஃப் லிட்டர் ஆஃப் பால் இருக்குங்களா, அதை வந்து இந்த பேனில் நம்ம வந்து போட்டுக்க போகிறோம். போட்டு கொஞ்சம் அப்படியே கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் இதை வந்து ஆட் பண்ணுவோம், லைக் இந்த கஸ்டர்ட் பவுடரை. ஓகேங்களா? இப்போ வந்து இதில் வந்து ஹாஃப் லிட்டர் எடுத்துருந்தோமா, இதில் வந்து ஒரு கால் கப்பு. ஓகேங்களா? அதை வந்து இதில் எடுத்துக்கோங்க. இதை வந்து இப்போ நீங்கள் சில் பண்ணணும் கொஞ்ச நேரத்துக்கு. அந்த சூடெல்லாம் கரையிற வரைக்கும் வச்சுக்கிட்டு, ஏன்னா வந்து இந்த பவுடரை நம்ம இதில் போட்டு மிக்ஸ் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ அதுக்கு முன்னாடி இதில் மிச்சம் இருக்கிற பாலை வந்து அப்படியே வந்து இந்த பேனில் ஊற்றிடுங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ ஊற்றிட்டேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து பாலை இதுக்குள்ளே ஊற்றிட்டோம். இப்போ வந்து இதை கொஞ்சம் கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. ஓகேங்களா? இப்போ இது நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ நம்ம வச்சுருக்க அந்த 5 ஸ்பூன்ஸ் ஆஃப் சுகரை வந்து இதில் ஆட் பண்ண போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க, அடி பிடிக்கக்கூடாது, அதை மட்டும் பார்த்துக்கோங்க. சிம்லேயே வச்சுக்கிட்டு கிண்டி விட்டுக்கோங்க. ஏன்னா பால் ஆல்ரெடி நமக்கு கொதிச்சு தான் இருக்குது. நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்து உங்களுக்கு தேவை கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ரொம்ப சுகராக இருந்தால் நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் சுகர் கம்மி பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சுகர் நிறைய ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போது சர்க்கரை வந்து கொஞ்சம் ஆட் ஆகிடுச்சு. ஓகேங்களா? ஸோ இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம்னா, இது சைடில் இப்படியே இருக்கட்டும். இதை அப்படியே வச்சுட்டு என்ன பண்ணுங்கன்னா, இந்த சைடில் வந்து என்ன பண்ணுங்கன்னா, இந்த இதில் ஆல்ரெடி கொஞ்சோண்டு பால் நான் எடுத்து சொன்னால அந்த பாலில் வந்து இதை போட்டு நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இது நமக்கு மிக்ஸ் ஆகிட்டே இருக்குல்ல, இது வந்து கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு 2 மினிட்ஸ் பண்ணால் போதும். ஏன்னா ஆல்ரெடி பால் கொதிச்சனால ஜஸ்ட்டு நீங்கள் சுகர் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டீங்களா. இப்போ வந்து நான் இதை வந்து ஒரு 5 மினிட்ஸ் கிட்ட கூல் பண்ணியிருக்கேன் இந்த பாலை. ஸோ இதில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த கஸ்டர்ட் பவுடரை வந்து மிக்ஸ் பண்ண போகிறோம், கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து. ஓகேங்களா? ஸோ மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண உங்களுக்கு கலர் சேஞ்ச் ஆகும். அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எடுத்து போட்டு மொத்தமாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நல்லா ஸ்டிர் பண்ணியாச்சு. இப்போ அது வந்து இந்த பால் கூட நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. ஓகேங்களா? இதை நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோம், இந்த மில்கில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? பார்ப்போம். ஸோ இதில் ஃபஸ்ட்டு இந்த பாலை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணுங்கள். ஓகேங்களா? இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி ஆட் பண்ணி நல்லா ஸ்டிர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அன்டில் கிட்டத்தட்ட இது வந்து ஒரு 9 to 10 minutes வந்து நீங்கள் ஸ்டிர் பண்ணி விட்டுக்கணும். அப்போ தான் இது கொஞ்சம் கட்டி ஆகும். ஓகேங்களா? ஸோ இப்போ நான் மொத்தமாக ஊற்றி அவ்வளோதான், மொத்தமாக ஊற்றிட்டேன். ஸோ இதை கொஞ்ச நேரத்துக்கு இப்போ நம்ம அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கணும், ஏன்னா அடி பிடிக்கக்கூடாது. அதனால கிண்டிக்கிட்டே இருங்க. ஓகேங்களா? செம்ம ஃப்ளேவராக வருது. இப்போவே செம்மையாக ஒரு ஃப்ளேவர் கிடைக்கிது உங்களுக்கு. நல்லா இப்போ இங்கே பாருங்கள், இவ்வளோ திக்னஸ் வந்துச்சா. இன்னும் கொஞ்சம் கூட கிண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா இன்னும் திக்னஸ் வரும். ஓகேங்களா? ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நல்லா ஸ்டிர் பண்ணியாச்சு. நல்லா இப்படி கட்டி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு கட்டி ஆகணும். ஸோ இப்போ வந்து என்ன பண்ணிடுங்கன்னா, நீங்கள் இதை ஆஃப் பண்ணிடுங்க. கிட்டத்தட்ட இது வந்து நான் ஒரு 7 மினிட்ஸ் எடுத்துக்கிட்டேன். ஸோ நீங்கள் 7 மினிட்ஸ் இல்லைன்னா கொஞ்சம் தண்ணியாக இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு 10 மினிட்ஸ் 9 மினிட்ஸ் கூட எடுத்துக்கலாம். ஸோ இப்போ நல்லா ஸ்டிர் பண்ணியாச்சு. நான் இதை வந்து ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம இதை வந்து ஒரு கண்டெய்னரில் மாற்ற போகிறோம். நான் இன்றைக்கி கண்டெய்னர் எதை எடுத்திருக்கேன்னா, ஒரு கிளாஸ் கண்டெய்னர் எடுத்திருக்கேன். ஸோ இதில் வந்து இதை வந்து இப்போ நல்லா தொடச்சிக்கிட்டு நம்ம வந்து யூஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதான். ஸோ இதில் வந்து இப்படியே இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ பார்த்தீங்கன்னா எவ்வளோ க்ரீமியாக இருக்குல்ல. ஸோ இதை அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. இப்போ என்ன பண்ணிடுங்கன்னா, இதை வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் இல்லை 1 hour நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு இதை கூல் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து நான் இதை வந்து அப்படியே க்ளோஸ் பண்ணிடுறேன். க்ளோஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இல்லைன்னா இது கொஞ்சம் சூடு ஆற விட்டு கூட நீங்கள் க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? க்ளோஸ் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர் இல்லை 1 hour கழிச்சு நீங்கள் மறுபடியும் பாருங்கள். ஓகேங்களா? ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு 1 hour ஆயிடுச்சு. ஸோ இப்போ நான் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சதை எடுக்க போகிறேன். ஓகேங்களா? ஸோ ஃப்ரெண்ட்ஸ், வந்து கிட்டத்தட்ட 1 hour ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். ஸோ பாருங்கள், எப்படி நல்லா அப்படியே க்ரீமியாக இருக்குது. ஸோ இப்போ நம்ம வந்து தேவையான ஃப்ரூட்ஸ்லாம் நம்ம இதில் ஆட் பண்ண போகிறோம். இப்போ நான் ஃபஸ்ட்டு ஆப்பிள் எடுத்துக்கிறேன். ஆப்பிள் ஆட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்து தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் போட்டு பாருங்கள், அதுக்கப்புறம் வேணும்னா அதிகமாக ஆட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ எல்லாத்தையும் போட்டு அப்படி நல்லா லைட்டாக மிக்ஸ் பண்ணி கொடுங்க. ஸோ இது ஃப்ரூட்ஸ்லாம் நம்ம போட்டாச்சா. நெக்ஸ்ட்டு வந்து இனி வந்து நட்ஸ் எல்லாம் போட போகிறோம். ஃபஸ்ட்டு நட்ஸ் எல்லாம் போட்டுக்கோங்க. பார்த்தீங்கன்னா நான் இவ்வளோ நிறைய எடுத்துக்கிறேன், நீங்கள் இவ்வளோ எடுத்துக்கணும்னு கிடையாது. உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இந்த டேட்ஸ். ஓகேங்களா? ஸோ இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஸோ இப்போ நல்லா டேட்ஸு எல்லாமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. பாருங்கள் எவ்வளோ க்ரீமியாக அண்ட் எவ்வளோ இப்போவே சாப்பிட்டுலாம் போல தான் தோணும். இதை வந்து இன்னொரு 20 மினிட்ஸ் இல்லைனா ஹாஃப் அன் ஹவர் கிட்ட நீங்கள் வந்து ஃப்ரீஸில் வச்சு எடுத்தீங்கன்னா, சாரி, உங்களோட ஃப்ரூட் கஸ்டர்ட் வந்து ரெடி ஆகிடும். ஓகேங்களா? ஸோ இப்போ நல்லா ரெடி ஆயிடுச்சுல. இது உங்கள் வீட்லேயும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்கள். உங்கள் பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இது. ஆக்சுவலி இது ரொம்ப ஹெல்த்தியும் கூட. ஃபுல்லாக ஃப்ரூட்ஸ் தான் இருக்குது, அப்புறம் நட்ஸ் இருக்குது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டேட்ஸ் மட்டும் தான் இருக்குது. ஹெல்த்தியானது தான். ஸோ நம்ம மில்க் தான் ஊற்றிருக்கோம், கொஞ்சோண்டு தான் சர்க்கரை யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இதை நீங்கள் பிள்ளைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குது. அவங்க வந்து மறுபடியும் மறுபடியும் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ஸோ இந்த ரிலேட்டடான ஸ்நாக்ஸு இந்த மாதிரி சம்மர் டைம்க்கு நீங்கள் வந்து நல்லா கோல்டாக குடிக்கிற மாதிரி ஏதாவது வீடியோஸ் வேணும்னா நீங்கள் வந்து எங்களோட AKB கிச்சனையும் நீங்கள் வந்து இதில் இருக்க ரேண்டமாக வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்கலாம். ஸோ வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இது போல் இன்னும் தொடர்ந்து நிறைய வீடியோஸ் பாருங்கள். AKB கிச்சனையும் கிளாட் ஃபேஷன்ஸையும் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.